காலையில் ஹரிபரியாக ஆஃபீஸ் கிளம்புறவங்க இந்த மாதிரி ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா மதியம் லஞ்சுக்கு சூப்பராக சூடாக சாதம் ஹாட் பேக்கில் நெய் விட்டு பேக் பண்ணிவிட்டு இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு ஒரு அப்பளம் மட்டும் சூ பொரித்து வச்சுட்டா போதும். சூப்பராக அவசர நேரத்தில் இந்த பருப்பு பொடி கை கொடுக்கும். இதுக்கு துவரம் பருப்பையும் கொள்ளையும் சம அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம், அதாவது அந்த காமிக்கிறேன் பாருங்கள், அந்த உலக்கில் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன் நான். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும், வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், இதுக்கெல்லாம் ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம். ஒரு நாலு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இப்படி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாதத்தில் நெய் விட்டு வெறும் இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு கொடுத்து ஒரு வடாமோ இல்லை ஒரு அப்பளமோ எது வேணாலும் நம்ம பொரித்து கொடுக்கலாம். இல்லை ஒரு காய் பொரியல் பண்ணி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். என்னுடைய சாம்பார் பொடியிலையும் சரி, இந்த மாதிரி பருப்பு பொடி திரிக்கும் போதும் சரி, நான் மிளகா வத்தல் அளவை குறைச்சிப்பேன். நான் மிளகு தான் நிறைய சேர்த்துப்பேன். அந்த வகையில் வந்து நான் ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் தான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன் இதில். இந்த மிளகோட உரப்பே போதும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து உப்பையும் சேர்த்து அரைக்கணும். அவ்வளோதாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். இதை வந்து அடிக்கடி பண்ணி சாப்பிட்டு ஆரோக்கியமாக நம்ம ஹெல்த்தை நம்ம நல்லா பார்த்துக்கலாம். இது பருப்பு பொடின்றனால ஈஸியாக பண்ணிடலாங்க. நான் அதனால் கொஞ்சம் அளவு தான் பண்ணியிருக்கேன். நான் தேவையான அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பட்டு போல் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கோர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ காமிக்கிறேன்ல, இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக நமக்கு இது பண்ணுறது நல்லாயிருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து நான் ஆறுறதுக்காக ஒரு கிண்ணத்தில் மாற்றி வைக்கிறேன் நான். இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர் டைட் டப்பாவில் வந்து நம்ம வச்சிட்டோம்னா ஒன் வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Nandhini's Pantry-யை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Share பண்ண மறந்துடாதீங்க. ஸ்பூனுன்னு நினச்சி மெஷர்மெண்ட் கப்பை வச்சுருந்தேன், அதை தான் ஏன் வச்சுருக்கீங்கன்னு என் பொண்ணு கேட்டோடனே சிரிப்பு வந்துருச்சு.